குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கிற நாட்களில் வாசனையான மல்லிகை மாதிரியான பூவை தலையில் வைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் எல்லாருமே சொல்லுவாங்க பூ வைக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா பொதுவாக பெண்கள் பூ வச்சுட்டு ராத்திரி நேரம் வெளியே போனாங்கன்னா பேய் வந்துடும், பிசாசு வந்துடும், பின்னாலே வந்துடும் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அதுவும் பால் கொடுத்துட்ருக்கிற பெண்களுக்கு பூ கூட வைக்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சும்மா தான், உண்மை கிடையாது. பால் கொடுக்குறப்போ மல்லிகை பூ ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, மல்லிகை வந்து பொதுவாக இச்சையை தூண்டக்கூடிய ஒரு மலர். அதோட வாசனை வந்து ஒரு ஆசையை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். மனைவி தலையில் வந்து மல்லிப்பூ இருக்கிறத பார்க்குறப்போ ஆண்களுக்கு வந்து ஆசை வரலாம். அதனால் அடுத்த குழந்தை உண்டானா இந்த குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் கொடுத்து கவனிக்க முடியாது. தாயோட உடம்பும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்காது. பச்சை உடம்பு மாறணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைக்கு பால் கொடுக்குறப்போ தாய்மார் மேலே எப்பவும் ஒரு பால் வீச்சம், அந்த யூரின் ஸ்மெல்லு இதெல்லாமே இருக்கும். இது வந்து ஆண்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. இந்த நேரத்தில் பெண்களுக்கும் இயற்கையாகவே ஆசை வராது. ஆனால் தலையில் மல்லிப்பூ வைக்கிறப்போ அந்த வாசனை வந்து ஆண்களை ரொம்பவே கவரும். இந்த காரணத்தினால தான் அந்த காலத்தில் பெரியவங்க குழந்தைக்கு பால் ஊட்டுற பெண்களுக்கு வாசனை வீசும் பூக்களான மல்லிகை, பிச்சி இந்த மாதிரி பூக்களெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.